வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
கழுத்து இறுகும் வரை பார்த்து கொண்டிருக்காமல் அரசுக்கு அழுத்தம் கொடுக்க முன் வாருங்கள், மக்களுக்கு வந்த அழைப்பு. பத்தாம் திகதிக்கு முன் எரிபொருள் மானியத்தை வழங்க அரசாங்கம் தீர்மானம். தைப்பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் செய்ய அரிசிக்கு தட்டுப்பாடு. இறக்குமதி செய்திருக்கும் அரிசியை சமைத்து சாப்பிட்டு காட்டுங்கள், அமைச்சருக்கு சவால் விடுத்த முக்கிய தரப்பு. தனிநபர் வீட்டு திட்டம் தொடர்பில் அரசு எடுத்த விசேட நடவடிக்கை. இசை நிகழ்ச்சிக்காக மில்லியன் கணக்கில் செலவு, முன்னாள் அமைச்சர் ஹரனுக்கு எதிராக விசாரணை. புதிய வாகனங்களை இறக்குமதி செய்ய எதிர்ப்பு. தோட்ட தொழிலாளர்களுக்கு புதிய குடை அறிமுகம். கடந்த ஐந்து வருடங்களில் விபத்தால் பறிபோன பன்னிரண்டாயிரத்திற்கும் அதிகமான உயிர்கள். நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரிப்பு.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். மக்கள் தொடர்ந்தும் அரசாங்கத்திற்கு அவகாசம் கொடுக்காமல் பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுக்கொள்ள அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று மக்கள் போராட்ட அமைப்பின் நிறைவேற்று உறுப்பினர் துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மக்களுக்கு சுமையாக இருக்கும் வரிகளை நீக்குவதாக தெரிவித்து அதிகாரத்துக்கு வந்துள்ள அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்க விதித்த அனைத்து வரிகளையும் அவ்வாறே தொடர்ந்து கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த விசேட வர்த்தக வரி காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை பாரியளவில் அதிகரிக்கப்படுகிறது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கும் வரிகளை நீக்குவதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் வாக்குறுதி வழங்கியிருந்தது. அதேபோன்று பாடசாலை உபகரணங்கள் மற்றும் அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் வரியை நீக்குவதாக தெரிவித்திருந்தது. ஆனால் தெரிவித்த விடயங்களுக்கு முற்றாக மாற்றமான விடயங்களை தற்போது செயற்படுத்தி வருகிறது. மக்களும் சற்று பொறுத்து பார்ப்போம் என தெரிவித்துக் கொண்டு கழுத்து இறுகும் வரை பார்த்து கொண்டிருக்க கூடாது. தற்போதே இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக்கொள்ள அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றார்.
நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கான எரிபொருள் மானியத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது.
அதற்கமைய குறித்த மானியங்களை எதிர்வரும் பத்தாம் தேதிக்கு முன்னர் செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்றொழில் பிரதியமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்தார். காலி கபராதுவ பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டார். சிறு தொழிலாக மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்களுக்கும் நெடுநாள் படகு உரிமையாளர்களுக்கும் குறித்த எரிபொருள் மானியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மீன்பிடியில் ஈடுபடுபவர்களின் உபகரணங்களின் விலை அதிகமாக உள்ளதாக பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டினார். குறித்த விலை அதிகரிப்பை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுக்கும் என கடற்றொழில் பிரதியமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார்.
தைப்பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு வார காலமே எஞ்சியுள்ள நிலையில் அதனை கொண்டாட முடியாத வகையில் தற்போது சந்தையில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக புறக்கோட்டை மொத்த விற்பனையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை விதித்தல், அரிசியை இறக்குமதி செய்தல் மற்றும் கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டறிதல் ஆகிய நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்தது. அத்துடன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி அளித்ததை அடுத்து இதுவரையில் எண்பத்தி எட்டாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. எனினும் கடந்த பண்டிகை காலத்தை போலவே தற்போதும் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறான பின்னணியில் தங்களுக்கு கட்டுப்பாட்டு வேலையில் அரிசியை விற்பனை செய்வதற்கு முடியாத நிலை ஏற்பட்டுள்ளமை காரணமாக அதற்கான உரிய தீர்வை வழங்குமாறு கோரி கொட்டகலை ஐக்கிய வர்த்தகர்கள் சங்கம் ஜனாதிபதிக்கும் வர்த்தக அமைச்சருக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இதற்கு உரிய தீர்வு கிடைக்காவிடின் அரிசி விற்பனையிலிருந்து விலகியிருப்பதற்கு கொட்டகலை ஐக்கிய வர்த்தகர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது.
இறக்குமதி செய்திருக்கும் சிவப்பு பச்சை அரிசி மக்களுக்கு பயன்படுத்த முடியாத நிலையிலே இருக்கின்றது. வர்த்தக அமைச்சர் இந்த அரிசியை சமைத்து சாப்பிட்டு காட்டட்டும் என்று தேசிய நுகர்வோர் முன்னணியின் ஏற்பாட்டாளர் அசேல் சம்பத் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டில் சந்தையில் மரக்கறி விலை பாரியளவில் அதிகரித்துள்ளது. ஆனால் விவசாயிகளிடமிருந்து குறைந்த விலைக்கே மரக்கறி வகைகள் பெற்றுக் கொள்ளப்படுகின்றன. அதேபோன்று வர்த்தக மத்திய நிலையங்களில் விற்பனை செய்யப்படும் மரக்கறி விலையை விட அதிக விலைக்கே வெளி பிரதேசங்களில் விற்பனை செய்யப்படுகிறது. பல வருடங்களாக இந்த மாபியா இடம்பெற்று வருகிறது. நுகர்வோரை உறிஞ்சும் மாபியாவை கட்டுப்படுத்த அரசாங்கத்துக்கு முடியாமல் போயிருக்கிறது. அதேபோன்று சிவப்பு பச்சை அரிசி இன்று சந்தையில் இல்லை. அதேபோன்று சந்தையில் இருக்கும் இறக்குமதி செய்திருக்கும் சிவப்பு பச்சை அரிசி மிருகங்களுக்கும் சாப்பிட முடியாத நிலையிலேயே இருக்கிறது. வர்த்தக அமைச்சர் முடியுமானால் இந்த அரிசியை சமைத்து சாப்பிட்டு காட்டட்டும். அவ்வாறு செய்தால் எனது பதவியிலிருந்து விலகுவேன். ஆனால் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கும் வெள்ளை பச்சை அரிசி உணவுக்கு எடுத்துக்கொள்ள முடியுமான வகையில் இருக்கிறது. தொற்றா நோயாளர்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்ள சிவப்பு பச்சை அரிசியை பயன்படுத்துகின்றனர். ஆனால் இன்று அவர்களுக்கு இந்த அரிசி இல்லாமல் இருக்கிறது. அதனால் நான் தெரிவிக்கும் விடயம் பொய் என்றால் இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் விசாரணை மேற்கொண்டு என்னை கைது செய்யட்டும். சிற்றுண்டி சாலையில் தரம் குறைந்த தேங்காய் எண்ணெயே பயன்படுத்தப்படுகிறது. அரசு சிற்றுண்டி சாலைகளில் குறைந்த விலைக்கு உணவு வழங்க வேண்டும் என தெரிவிப்பதனால் சிற்றுண்டி சாலை உரிமையாளர்கள் இவ்வாறான தரம் குறைந்த விலைக்கு இருக்கும் உணவுப் பொருட்களை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலைமையை அரசாங்கம் மாற்ற வேண்டும் என்றார்.
நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை சடதியாக அதிகரித்துள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் ஆயிரம் ரூபாவுக்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இதனிடையே மழையின் தாக்கத்தால் மரக்கறிகளின் விலை உயர்ந்துள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிடுகின்றனர். எனினும் கெப்பட்டி போல விசேட பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கொண்டு வரப்படும் மரக்கறிகளை விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். மரக்கறிகளுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதேவேளை அனுராதபுரம் மதவாச்சி பொருளாதார மத்திய நிலையத்தை மீள திறப்பது குறித்து ஆராயப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தகம், வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று அங்கு விஜயம் மேற்கொண்ட போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. பொருளாதார மத்திய நிலையத்தின் தற்போதைய நிலை மற்றும் அதனை மீள கட்டியெழுப்புவதற்கான திட்டங்கள் குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை மீள திறக்க வேண்டியதன் முக்கியத்துவம் குறித்தும் அமைச்சருக்கு இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
இடைநடுவில் நிறுத்தப்பட்டுள்ள வீட்டுத் திட்டங்களின் நிர்மாண பணிகள் மீள ஆரம்பிக்கப்படும் என்று நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த திட்டத்தை மீண்டும் தொடங்குவதன் முக்கிய நோக்கம் ஒவ்வொரு தனிநபருக்கும் வீட்டு உரிமையை வழங்குவதாகும் என அந்த சபை தெரிவித்துள்ளது. இதன்படி முன்னுரிமை அடிப்படையில் உரிய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் மக்கள் வசதியான வீட்டு உரிமை இல்லாதவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களில் அறுபத்தி ஐந்தாயிரம் பேர் கொழும்பு மாநகர பகுதிக்குள் வாழ்வதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி அந்தந்த பகுதிகளை உள்ளடக்கிய வகையில் வீட்டு திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தொழிற்சங்க தலைவர் ஆனந்த பாலிதவிடம் பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர் டி ஜே ராஜகருணா அஞ்சூறு மில்லியன் இழப்பீடு கோரியுள்ளார்.
ஆனந்த பாலித வெளியிட்ட அறிக்கை காரணமாக தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அவர் இழப்பீட்டை செலுத்துமாறு கோரி அறிவித்தல் அனுப்பியுள்ளார். தன் பெயரை பயன்படுத்தி திட்டமிட்டு பொய்யான மற்றும் தீங்கிழைக்கும் பிரசாரங்களை பாலித மேற்கொண்டதாக டி ஜே ராஜகருணா சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டத்தரணி சம்பத் யாழை பத்தவினால் இது தொடர்பான அறிவித்தல் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கடந்த அரசாங்க காலத்தில் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினால் நடத்தப்பட்ட ஸ்மார்ட் யூத் நைட் கண்காட்சி மற்றும் நிகழ்ச்சி தொடரில் நிதி மோசடி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த விடயம் தொடர்பில் பூரண விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளதாக இளைஞர் சேவைகள் பிரதியமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் நோக்கங்களுக்காக அப்போதைய விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவினால் முன்னெடுக்கப்பட்ட குறித்த திட்டத்தில் இளைஞர் சேவைகள் மன்றத்தின் நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நிகழ்ச்சிக்காக முன்னூற்றி இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக இளைஞர் விவகார பிரதியமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். பாதீட்டில் இளைஞர் விவகார அபிவிருத்திக்காக ஆயிரம் மில்லியன் ரூபாய் மாத்திரமே ஒதுக்கப்பட்டுள்ளதென பின்னணியில் இந்த நிகழ்ச்சிக்காக மாத்திரம் அதிக தொகையை செலவிட்டுள்ளமை பாரிய மோசடி என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இந்த சம்பவம் குறித்து தம்மால் வெளிப்படுத்தப்பட்டதாகவும் பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி கணக்காய்வு அறிக்கைகள் உள்ளிட்ட ஏனைய தரவுகளுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இளைஞர் விவகார பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.
புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதை நிறுத்திவிட்டு அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு தரமான பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை மாத்திரமே நாட்டிற்குள் அனுமதிக்குமாறு இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இது வெளிநாட்டு நாணயம் மற்றும் அரச வருமான பிரச்சினைகளுக்கு உதவும் என அந்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது. புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதை குறைப்பதற்கும் உயர்தர பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதை ஊக்குவிப்பதற்கும் தமது சங்கம் அரசாங்கத்திற்கு ஒரு திட்டத்தை முன்வைத்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரேஞ்சிகே தெரிவித்துள்ளார். இது அமெரிக்க டாலர்களின் வெளியேற்றத்தை கட்டுப்படுத்தும், அத்துடன் நடுத்தர வருமானம் ஈட்டுபவர்கள் ஒரு வாகனத்தை வாங்கவும் அரச வருமானத்தை அதிகரிக்கவும் உதவும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் வாகனங்களின் இறக்குமதியால் சுமார் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுகின்றன எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கொரணி பெருந்தோட்ட கம்பெனியின் கட்டுப்பாட்டில் உள்ள இஸ்டோகோம் தோட்டத்தின் தோட்ட முகாமைத்துவ அதிகார சபை தேயிலை கொழுந்து பறிக்கும் தோட்ட தொழிலாளர்களுக்கு புதிய குடையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது.
தேயிலை தொழிலில் ஈடுபட்டுள்ள தோட்ட தொழிலாளர்களுக்கு வெயிலிலும் மழையிலும் பாதிப்பின்றி இலகுவாக தேயிலை கொழுந்து பறிப்பதற்காக இந்த குடை அறிமுகம் செய்யப்பட்டதாக தோட்ட அத்தியட்சகர் நதீர குணசேகர தெரிவித்துள்ளார். தோட்ட தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களுடன் இணைந்து முன்னோடி திட்டமாக இந்த குடை உருவாக்கப்பட்டது என அவர் குறிப்பிட்டார். குறித்த குடையை அணிவதன் மூலம் தேயிலை இலைகளை பறிப்பது எளிது என தொழிலாளர்கள் கூறுகின்றனர். ஒரு குடையின் விலை ஆயிரத்து அறுநூறு ரூபாய் என கூறப்பட்டாலும் தொழிலாளர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் எனவும் இதன் மூலம் தேயிலை கொழுந்து பறிக்கும் பணியை வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்த நடவடிக்கையின் மூலம் தோட்ட தொழிலாளர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய குடைக்கான காப்புரிமையை பெற்றுக்கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தோட்ட அத்தியட்சகர் நதீர குணசேகர தெரிவித்துள்ளார்.
கடந்த ஐந்து வருடங்களில் மாத்திரம் வீதி விபத்துகளால் பன்னிரண்டாயிரத்து நூற்றி நாற்பது பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் இரண்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி மூன்று பேரும், இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் இரண்டாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பேரும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பேரும் வீதி விபத்துகளால் பலியாகியுள்ளனர். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு பேரும், கடந்த வருடத்தில் இரண்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும் உயிரிழந்துள்ளனர். கடந்த வருடம் ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை நூற்றி தொன்னூற்றி எட்டு பேருந்து விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அதற்கமைய இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான ஐம்பது பேருந்துகளும் நூற்றி நாற்பத்தி எட்டு தனியார் பேருந்துகளும் விபத்துக்குள்ளாகியுள்ளன.
இந்த வருடத்தில் மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு கொண்டு வருவதே எமது இலக்காகும் என்று வெளிவிவகார சுற்றுலாத்துறை மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
பெந்தோட்டை பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள ஆயுர்வேத நிலையம் ஒன்றை ஆரம்பித்து வைத்து உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்தும் குறிப்பிடுகையில், சுற்றுலாத்துறை என்பது வெறுமனே கைத்தொழில் மாத்திரமல்ல, அது எமது நாட்டின் கலை கலாச்சாரத்தை உலகுக்கு கொண்டு செல்லும் மத்திய நிலையமாகும். அதனால் சுற்றுலாத்துறையை கிராமிய மக்களுடனும் தொடர்பு படுத்துவதே எமது திட்டமாகும். கடந்த டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி இந்த வருடத்தின் சுற்றுலா பயணிகளின் வருகை இலக்கான இரண்டு மில்லியனை பூரணப்படுத்தியுள்ளோம். அதனால் இந்த வருடம் அந்த எண்ணிக்கையை மூன்று மில்லியன் வரை அதிகரித்துக் கொள்ளவே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதன்போது சுற்றுலா பயணிகளின் வருகை அளவை அதிகரிப்பது போன்று சுற்றுலா பகுதிகளின் முன்னேற்றத்தையும் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். ஆயுர்வேத மூலிகை எமது சம்பிரதாய கலாச்சார உரிமைகள் மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் என அனைத்து சுற்றுலா பயணிகளுக்கும் அனுபவிக்க கிடைக்கிறது. அத்துடன் சில நாடுகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் சுற்றுலாவுக்காக மாத்திரமின்றி இங்கு வியாபார நடவடிக்கைகளிலும் ஈடுபடுகின்றனர். இது இந்த காலத்தில் நாங்கள் எதிர்கொண்டு வரும் பாரிய பிரச்சினையாகும். நாங்கள் நமது சுற்றுலா கைத்தொழிலை உயர்தரத்தில் மேற்கொள்வதன் மூலம் அந்த வியாபார நடவடிக்கைகளை தோற்கடிக்க முடியும் எனவும் தெரிவித்தார்.
அனுராதபுரம் புத்தளம் பிரதான வீதியில் நேற்றிரவு முச்சக்கர வண்டியொன்று விபத்துக்குள்ளானதில் சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த முச்சக்கர வண்டி புத்தளத்திலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது வீதியின் நடுவே நாய் ஒன்று குறுக்கிட்டதால் எதிரே வந்த பேருந்துடன் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதியும் அதில் பயணித்த பன்னிரண்டு வயது சிறுவனும் படுகாயமடைந்த நிலையில் நொச்சியாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனையடுத்து படுகாயமடைந்த பன்னிரண்டு வயது சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். முச்சக்கர வண்டியின் சாரதி மேலதிக சிகிச்சைக்காக Anuradhapuram வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த சிறுவனின் சடலம் நொச்சியாகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ராஜாங்கனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் தற்போது A positive, F negative, O negative ஆகிய இரத்த வகைகளுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக இரத்த தானம் செய்ய விரும்புவோர் மற்றும் குருதி கொடையாளர்கள் பருத்தித்துறை இரத்த வங்கிக்கு வருகை தந்து இரத்த தானம் வழங்கி உதவுமாறு வைத்தியசாலை நிர்வாகத்தினர் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இந்த அவசர இரத்த தானம் வழங்குவதன் மூலம் நோயாளர்களுக்கு சிகிச்சையை சீராக வழங்க முடியும் எனவும் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.
வீடு ஒன்றிலிருந்து சுட்சமமான முறையில் சமையல் எரிவாயு சிலிண்டரை திருடிச் சென்ற சந்தேக நபரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர்.
இச்சம்பவம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அஷாலிஹாத் மகளிர் அரபு கல்லூரி பிரதேசத்தில் அமைந்துள்ள வீடு ஒன்றில் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது சம்மாந்துறை சென்னல் கிராம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய சந்தேக நபரை இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் பொதுமக்களின் உதவியுடன் சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை வெளிநாட்டு சிகரெட்டுகளை தன்வசம் வைத்திருந்த சந்தேக நபரை சம்மாந்துறை போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர். சம்மாந்துறை சுற்றுச்சூழல் பிரிவு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது மெல்லியடி கிராமம் இரண்டு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபர் ஒரு தொகை வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கைதானார். இவ்வாறு கைதான சந்தேக நபர் உள்ளிட்ட சான்று பொருட்கள் என்பன சட்ட நடவடிக்கைக்காக சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.